சதுரங்க வேட்டை திரைப்படத்தில் வருவதைப் போன்று திமுக மக்களிடையே ஆசையை தூண்டி ஏமாற்றுவதாக குற்றஞ்சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்றார்.
தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரை களம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களுக்கு தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் கூட்டணி வேட்பாளரான தேமுதிகவின் சிவக்கொழுந்தை ஆதரித்து உரையாற்றினார். அப்போது தமிழ்நாடு என்றாலே இரண்டு கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி என்றவர், அதில் ஒரு கட்சி அதிமுக என்றார். இந்த தேர்தல் அதிமுகவிற்கு மிகவும் முக்கியமானது என்றும் கூறினார். மத்தியில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்ப்பதாகவும் அதன் காரணத்தாலேயே பாஜக கூட்டணியை பிரிந்து சொந்த காலில் நின்று தேர்தலை சந்திப்பதாகவும் விளக்கமளித்தார். கடந்த தேர்தலில் 520 வாக்குறுதிகளை கொடுத்த திமுக 10% கூட நிறைவேற்றவில்லை என்றும், ஒருவரை ஏமாற்ற வேண்டுமென்றால் அவரது ஆசையை தூண்ட வேண்டும் என்ற சதுரங்க வேட்டை திரைப்படத்தில் வருவதைப் போன்றே திமுக செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
இந்த சதுரங்க வேட்டையில, இந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா? எனக்கு போட்டு காட்டல அண்ணா, இதை பாருங்க. ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவரை ஆசையை தூண்ட வேண்டும். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி திமுக தலைவரும் திமுக கட்சிக்காரரும் மக்களிடத்தில் ஆசையை தூண்டி ஓட்டை வாங்கி கொள்ளைப்புறத்தின் ஆட்சிக்கு வந்த ஒரே கட்சி திமுக கட்சி.
80 கோடியில் பேனா நினைவு சின்னம் அமைத்தது, சென்னையில் கார் பந்தய போட்டி நடத்த 45 கோடி செலவிட்டது குறித்தெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் பதிலளிக்க வேண்டிய நிலை வரும் என்றார். பொய் சொல்வதற்கு நோபல் பரிசு கொடுத்தால் அதற்கு பொருத்தமானவர் ஸ்டாலின் என விமர்சித்தார்.
பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு. வாய் திறந்தா பொய் தான், மூட்டை மூட்டையா பொய் அவுத்து விடுறாரு.
முன்னதாக புதுச்சேரி மக்களவை தொகுதி வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து புதுச்சேரியில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பேசினார். அப்போது புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்பதால் ஆளுநருக்கு அதிக அதிகாரம் இருப்பதாகவும் இதனை மாற்ற அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் எனவும் கூறினார்.
இன்றைக்கு புதுச்சேரியில மாறி மாறி மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. ஆனா எந்த ஆட்சி வந்தாலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு தேவையான நிதி வழங்குவது கிடையாது. இங்க தேவையான நிதி இருந்தா தான் இந்த புதுச்சேரியை டெவலப் பண்ண முடியும். இது ஒரு சுற்றுலா மையம். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது ஒரு சிங்கப்பூர் போல இந்த புதுச்சேரி மாற்றி அமைக்கப்படும். வருகின்ற 2026 இங்க அதிமுக ஆட்சி மலர வேண்டும்.
புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் புதுச்சேரி சிங்கப்பூராக மாற்றப்படும் எனவும் எடப்பாடி பழனிசாமி பேசினார்.